வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா அழகிய நெல்வயல் 2 ஏக்கர் 30 சென்ட் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி ரோடு கோவிந்தாபுரம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா உடுமலையிலேருந்து வர அப்படி இருந்தால் உடுமலை டு தாராபுரம் ரோடு சந்திராபுரத்துக்கு நியரஸ்ட்டாக இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா இரண்டு மெயின் ரோடுமே நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடுங்க, உடுமலை டு தாராபுரம் ரோடு, ரெண்டு ரோடுமே பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க. தார் ரோடுலேருந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா தனி கிணறு இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா கிணறுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா மேலால் இருக்குதுங்க. 2 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நெல் வயலுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு போடுறதுக்கும் சூட் ஆகுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. அதனால் இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணலாங்க, தென்னந்தோப்பும் பண்ணலாங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ் இருக்கனால பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வழி பிரச்சனை எதுவும் இல்லைங்க. பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸ்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோடு நியரஸ்ட்டாக வருங்க. கிணறு அமராவதி பாசனத்துடன் 2 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட் மொத்த விலையாக 1 கோடி ரூபாய் கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.